ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாஸ்திரமும் சமையலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நம்ம இன்றைக்கி திருவாதிரை சாம்பார் தாங்க வைக்க போகிறோம். இந்த சாம்பாருக்கு பார்த்திங்கன்னா ஒரு 11 வகையான காய்கறிகள் எனக்கு கிடச்சிச்சு. இது ரொம்ப நாளாக எங்கள் பாப்பாங்க கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இது மார்கழி மாதத்தில் தான் வரும் இந்த திருவாதிரை விரதம். சிவன் பெருமானுக்காக நம்ம இருக்கிறது, நம்ம கணவர் நீண்ட ஆயுளாக இருக்கிற விரதம்னு வச்சுக்கோங்களேன். அந்த டயத்தில் செய்கிறது. ரொம்ப நாளாக எங்கள் பாப்பா கேட்டுக்கிட்டு இருந்துச்சுங்க இந்த திருவாதிரை சாம்பார் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதனால் நான் அந்த காயெல்லாம் மொச்சை கொடி காய்கள்லாம் கிடச்சதுனால நான் அன்றைக்கி செய்யலான்ட்டு எடுத்தேங்க. இது எல்லா காய்கறியும் நல்லா கழுவிட்டு கட் பண்ணிக்கலாம். அந்த விரத டயத்தில் பார்த்திங்கன்னா வெங்காயம் போடக்கூடாது. இப்போ நான் எல்லாம் வெங்காயம்லாம் சேர்த்துருக்கேன். ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு கடலெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன் நான். ஆனால் விரத டயத்தில் நான் கடலெண்ணெய் ஊற்ற மாட்டேன், நல்லெண்ணெய் தான் ஊற்றுவேன். பருப்பு வந்து பக்கத்தில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த சாம்பாரை வச்சேன்னு வச்சுக்கோங்க, ஒரு 2 நாளைக்கு ஃபுல்லாக நான் ரிலாக்ஸ் ஆகிடுவேன். ஏன்னா 3 நேரமும் அதுதான் சூப்பராக இருக்கும் சாம்பார். நல்லா வெல்லம்லாம் போட்டால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். எண்ணெய் ஊற்றி காயெல்லாம் போட்டு வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா வணக்கிட்டு காயை கொட்டிட்டு நல்லா வணக்கிடணும். நல்லா வணக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். காயை நல்லா வணக்கிடணும். இப்போயே மஞ்சத்தூள், இது ஊரில் அத்தை அரைச்சி கொடுத்தாங்க. நல்லா விளக்கெண்ணெயை போட்டு நல்லா வண்டெல்லாம் வராத அளவுக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. இதுவும் வீட்டிலே அரைச்ச சாம்பார் பொடி. இந்த சாம்பார் பொடியில் பார்த்திங்கன்னா சோம்புலாம் சேர்க்க மாட்டோம். ஏன்னா விரத டயத்துல எல்லாம் யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறதுனால சில பேர் சாம்பார் பொடியில் வந்து சோம்புலாம் சேர்க்குறாங்க. நான் அதெல்லாம் சேர்க்க மாட்டேன். இந்த அளவுக்கு தான் நான் அரைச்சிருப்பேன். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நைஸாக அரைச்சிட்டோம்னா டேஸ்ட் கொடுக்காது சாம்பார் பவுட்ரு. சுடுதண்ணி நல்லா காய வச்சு அதை ஊற்றிக்கிட்டா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க சாம்பார். புளி இதுக்கு வந்து இந்த அளவுக்கு நல்லா எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி, அப்போ தான் நல்லா 2 நாளைக்கு தாங்கும் இல்லைங்களா. அதனால் நான் அப்படி நல்லா பெரிய பாத்திரத்தில் வச்சு விட்ருவேன். இப்போ கடாய் வச்சு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுட்டு கருவேப்பிலையெல்லாம் போட்டுட்டு இந்த பக்கம் காய் வெந்துகிட்ருக்கு, கொதிச்சிட்ருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா புளியை கரைச்சி நம்ம தனியாக தாளிப்பு கொடுத்து புளியை கரைச்சி கொஞ்சம் கொதிக்க வச்சிடணும். அதுலேயே டேரெக்டாக ஊற்றுனோம்னா டேஸ்ட் அந்த அளவுக்கு நமக்கு வராது. அதனால் இதில் கொதிக்க வச்சு நம்ம இப்படி ஊற்றுறதுனால பார்த்திங்கன்னா நல்ல டேஸ்ட் கொடுக்கும். விரத டயத்தில் வந்து பெருங்காயம் போடக்கூடாது சாம்பாருக்கு. இப்போ பருப்பு வந்து வச்சுருக்கோம் பார்த்திங்கன்னா, வேக வச்ச பருப்பு, அதையும் இதில் ஊற்றிக்கலாம். நல்லா கொஞ்சம் காய் பாதியாக வெந்ததுக்கப்புறமா பருப்பையும் நான் 150 பருப்பு என்னமோ போட்டிருந்தேன், அதை நான் வேக வச்சு அதை போட்டுக்கலாம். இப்போ நல்லா காய் கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறமா புளி எடுத்து ஊற்றிக்கலாம். இதில் நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் ஊற்றணும். இதுவும் கொதிச்சிருக்கணும். புளியும் பச்சையாக நம்ம டைரெக்டாக ஊற்றினோம்னா சாம்பார் வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. நான் மோஸ்ட்லி எங்கள் வீட்டில் நான் அப்படி தான் தனியாகவே கொதிக்க வச்சு ஊற்றுவேன். சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு சாம்பார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெல்லம் கொஞ்சம் போட்டுக்கலாம். வெல்லம் போடுறதுனால கரெக்டாக இருக்கும். மல்லித்தழை கட் பண்ணி போட்டுக்கலாம். இது தோசைக்கு கூட இந்த சாம்பாரை வச்சுக்கலாம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்த நாள் 2 நாள் சுண்ட சுண்ட திரும்ப திரும்ப வைக்க வைக்க பார்த்திங்கன்னா விரத டயத்தில் நான் வெங்காயம் போடாமல் சாம்பார் வச்சு முடிச்சிடுறோமா, அடுத்த நாள் காலையில் திரும்ப வெங்காயம் அரிஞ்சு போட்டு அந்த சாம்பாரை யூஸ் பண்ணுவோம். நல்லாயிருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ்க்கு இந்த சாம்பார் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். இப்போ நைட்டு டிஃபனுக்கு வந்து தோசை ஊற்றினாலும் தோசைக்கு அந்த சாம்பார் டேஸ்ட்டாக இருக்கும். நான் மல்லித்தழை சட்னி வந்து அரைச்சேன். மாடியில் தான் போய் அரைச்சேன். கையில் அரைக்கலாம் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் அது வீடியோ நான் எடுக்கலை. அப்பளம் வறுத்துக்கிட்டோம் சிம்பிளாக. செம்ம டேஸ்ட்டுங்க. ரொம்ப நாள் கழித்து திருவாதிரை சாம்பார் சாப்பிட்றது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. எங்கள் குழந்தைங்களுக்கு ஊட்டிவிட்டேன், எல்லோரும் டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னாங்க. இதில் என்னென்னா எங்கள் குழந்த வந்து எங்கள் பொண்ணு என்ன பண்ணால் அடுத்த நாள் அவ்வளோ சாம்பாரையும் கீழே கொட்டிவிட்டான். Thank you.